தினமும் காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிறைய பேருக்கு பலவிதமான சந்தேகங்களும் கேள்விகளும் நிறையவே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக விளக்கில் பயன்படுத்தப்படும் அந்த திரியை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலாவதான கேள்வி. அப்படி விளக்கில் நம்ம பயன்படுத்திய திரியை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், மறந்தும் கூட அதை வெளியில் தூக்கி போற்றவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் விளக்கு ஏற்றுவதற்காக பயன்படும் அந்த திரி எரிந்து முடித்த பிறகு அந்த திரியை என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெய்வங்களை சாதாரணமாக வழிபாடு செய்வதை விட விளக்கேற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஆற்றல் வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. தெய்வத்தோட படமோ சிலையோ இல்லாத பட்சத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபட்டாலே நம்ம வேண்டும் அந்த தெய்வமே விளக்கின் சுடரில் ஆவாகனமாகி எழுந்து அருளி நமக்கு ஆசிர்வாதம் தருவதாக நம்பப்படுது. தீபம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால விளக்கேற்றி வழிபாடும் இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி தெய்வீக ஆற்றல் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக சொல்லி வரும் நம்பிக்கை. விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இருந்தாலும் பார்த்தோன்னா விளக்கு ஏற்றுவதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகமும் கேள்விகளும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும், எத்தனை முகங்கள் ஏற்ற வேண்டும், எந்த உலோகத்தால் ஆன விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும், இப்படி பல விஷயங்களை பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் விளக்கு ஏற்றிய பிறகு வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த விளக்கினை நம்ம சுத்தம் செய்வோம். அப்படி சுத்தம் செய்யும் பொழுது விளக்கு ஏற்ற பயன்படுத்தும் அந்த திரியை என்ன செய்யணும்?